ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீனா காதல் சீரியலில் அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபி இருந்துட்டு அப்படின்னா அன்னைக்கு வாங்கிட்டு வந்த டேப்லெட்டு இவன் எங்கே வச்சுருப்பான், ஒரு வேளை நம்ம இந்த விஷயத்த கண்டுபிடிச்சிட்டோங்கன்னு இவனுக்கு தெரிஞ்சு போச்சா, இவன் உண்மையாகவே ஞாபகம் மறதுன்னு சொல்லிட்டு இருக்கானா, இல்லை ஏதாச்சும் ஒரு திருட்டு வேலை பண்ணிகிட்ருக்கானான்னு தெரியலையே, இந்த மாத்திரையை வச்சாவது இவனுடைய சுயரூபத்தை கண்டுபிடிச்சிடலான்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு உட்காந்துட்ருக்காங்க நம்ம அபி வந்து பார்த்திங்கன்னா. அபி, நீ எவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சாலும் சரி, அதிலிருந்து நான் கண்டிப்பாக மாட்ட போகிறது கிடையாது. நீயும் அந்த ராகவும் பிரிஞ்சு போக தான் போகிறீங்க, திரும்பவும் நான் உங்க கூட ஒன்றா சேர்ந்து வாழ தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிருஷ்ணா பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் இந்த குழந்தைய தானே எதிர்பார்த்துட்ருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நேற்று பேசினதில் ரொம்பவே ஓவராக பேசிட்டா அந்த ராகவ். அதனால் மறுபடியும் உங்களுக்குள்ள விரிசல் வரணும்னா அதுக்கு காரணம் அந்த குழந்தை மட்டும்தான். அஞ்சலிக்கு ஒன்றுனா அந்த ராகவால் தாங்கிக்க முடியாது. அதனால் அபி வாங்கிட்டு வந்த அந்த பொம்மையை வச்சு ரெண்டு பேருக்குள்ளே எப்படி விரிசலை வர வைக்க போகிறேன்னு மட்டும் பாரு, இதோடு நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா அபி வாங்கிட்டு வந்த அந்த பொம்மையெல்லாம் வச்சுக்கிட்டு கீழே வந்து போட்டு விட்டுறாங்க. கரெக்டாக அஞ்சலியை வந்து சாப்பிட்றதுக்காக கூப்பிட்றாங்க. அஞ்சலி, தயவு செஞ்சு அந்த கார் மேலே காலை வச்சு கீழே விழுந்துடு, அதுக்கப்புறம் உனக்கு பெருசாக அடிப்படும், அதோட சரி, அந்த அபி தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு சொல்லி அவளை இத்தோட இந்த வீட்டை விட்டு நம்ம துரத்தி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா வந்து பார்ப்போட இருக்காங்க. அதோடு இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.